Hi friends, good morning, welcome to Babu Organic Garden. இங்கே நம்ம எந்த இடம் இது?
கரெக்டு.
கொரட்டூர் ஏரியாவில் தான் இருக்கேன். இங்கே கொளத்தூர், கொரட்டூர், வில்லிவாக்கம் சைட்லாம் வந்து மாடித்தோட்டம் பராமரிக்கலாம் அப்படின்னு வந்தேன். வந்து ஒரு பயத்தில் நின்றுட்டு இருக்கேன். என்னென்னா, நிறைய பேர் மாடித்தோட்டம் வந்து போய் பார்த்துட்டு இது இவ்வளோ பண்ணணும், பழைய மண் இருக்குது மாற்றணும், அப்புறமா இந்த செடியை மாற்றணும் சார், இதை பண்ணணும், ஸ்டாண்டு வைக்கணும், எனக்கு ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துட்டு ஒரு கொட்டேஷன் கொடுப்பேன். ஆனால் முதல் முறையாக ஒரு மாடி தோட்டத்தை பார்த்து பயந்து போய் இருக்கிறேன். காட்டுற பாருங்களேன், எப்படி தான் இதை பராமரிக்கிறாங்கன்னு தெரில. வாங்க பார்க்கலாம் வாங்க.
உங்கள் வீட்டு தோட்டம், மாடி தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், ஃபெர்டிலைசர், க்ரோ பேக்கு, புண்ணாக்கு, ட்ரெயின்சல் மேட்டு, UPVC stand, மண்புழு உரம் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். கொரியர் மற்றும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம்.
இது வந்து எங்களுடைய வீடு, அதாவது உள்ளேருந்து வரும்போது இருக்கிற செடிங்க. நான் என்ன நினச்சிட்டேன், வரும்போதே இதை தான் அவங்க பராமரிக்க சொல்கிறாங்க போலக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். வந்து பார்த்தோன்னே ஓகே இதுதானா இடம், சரி ஓகே பராமரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து இப்படி நின்னேன். உள்ளே போனதை பாருங்கள், இது உள்ளே அவ்வளோ செடிங்க. இங்கே பாருங்கள், இது உள்ளே உள்ளே எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள். இது உள்ளே ஃபுல்லாக செடிங்க, சரிங்களா? நான் பார்த்தேன், சரி ஓகே இதுதானே, இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி நீட்டாக ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணி மேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணி நின்றுட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் எப்படி வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்படியே மேலே ஏறினாங்க இவங்க. இங்க வாங்க பாருங்க, படிக்கட்டு எங்கே கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் செடி. இது வந்து கீழே இருக்கிற வியூ. இது எங்கெங்கே செடி வைக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் செடியாக வச்சுருக்காங்க. படிக்கட்டு ஏறி வருமா அந்த பாருங்க, இந்த இடத்துல செடி. இனிமே தான் மெயின் என்ட்ரன்ஸு, மெயின் பிக்சரே இப்போ தான் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்க, ஐயோ ஐயோ எவ்வாடியோ எவ்வளோ செடி இருக்குது பாருங்க. இது எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னே தெரியல. மேம் என்ன சொன்னீங்க பேர்? விஜயகுமாரி. இவங்களை நிறைய பேருக்கு தெரியும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் இவங்களை. நிறைய குரூப்பில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதோ இவங்க தான் விஜயகுமாரி.
ஐயோ, நான் நல்லாவே நினைச்சேன்.
இல்லை, நான் நிறைய மாடித்தோட்டம் போய் பார்த்துருக்கேன். எங்கே வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிற ஒரு மாடித்தோட்டம் இப்போ தான் நான் பார்க்குறேன். இவ்வளோ செடிகளை எப்படிங்க ஒரே ஆளை மெயின்டைன் பண்ணுறீங்க?
10 வருஷமா பண்ணிட்டு.
10 வருஷமாவா? இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் தொட்டி. ஆனால் என்ன, நிறைய கொஞ்சம் புல்லு பூண்டுன்னு முளைச்சி போய் கிடக்குது. இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்றாங்க. அதுதான் நானே வந்து பார்த்துட்டு எங்கேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே முழிச்சிக்கிட்டு இருக்கேன் நான். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக குமிச்சு வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக செடிங்க, இங்கே ஃபுல்லாக செடிங்க. கொஞ்ச நாள் பராமரிக்காமல் விட்டுட்டீங்களா?
இல்லப்பா, அதான் ஒரு மாசம் ஆச்சு, கொஞ்சம் முடியல.
ம் தெரியுதுங்களா? ம் உள்ளே ஃபுல்லாக இங்கேருந்து இதுலேருந்து இது வரைக்கும், இன்னும் இந்த சைடு லெஃப்ட் சைடில் இப்படி போய் லெஃப்ட் திரும்பினா அங்கேயும் இருக்குது பாருங்களேன்.
எல்லாமே இருக்கு மாடி தோட்டத்தில்.
என்ன செடி இல்லைன்னா எல்லா செடியுமே இருக்குது இங்கே. இதோ பாருங்க, இங்கே பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன், அதான் சவுண்டு அப்படி கேட்குது. இதோ பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக. ஓ my God, soap காராமணி தெரியுதுங்களா? எவ்வளோ பெரிய தோட்டம் பாருங்க. இந்த தோட்டத்தை நான் எப்படி பராமரித்து கொடுக்க போறேன்னு தெரியல, ஒரே குழப்பத்தில் இருக்குது. இது என்ன போகுது?
எதுப்பா? Chinese violet.
Chinese violet, ஏதோ டிசம்பர் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
violet அதுலேயே ரெண்டு கலர் இருக்கும். அது ஒரு க்ரீன் கலரு, இது
ஆ ஆ ஆ ஆ ஆனால் கிளைமேட்டு நல்லா இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொடி உருளையா? அதே அதோ மேலே பாருங்க, கொடி உருளை இருக்குது.
கொடி உருளை
பூனைக்காளி போட்டிருக்காங்க, நிறைய இருக்குது.
எல்லாமே இருக்கு.
கத்திரிக்காய் அப்படின்ட்டு மரம் ஆயிட்டன்ட்டு நிறைய இருக்குங்க. இந்த கொடி உருளை இங்கே இங்கே பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
அங்கே இருக்கு, அந்த பக்கம் அந்த பக்கம்.
ஆ இதோ பாருங்க, இதோ பாருங்க கொடி உருளை. இது ஃபுல்லாகவே கொடி உருளை தான். இதெல்லாம் நல்லா காய் நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் இதை வந்து சீக்கிரமாக எடுத்து பராமரிக்கல அப்படின்னா உங்கள் மாடிக்கு கண்டிப்பாக டேமேஜ் வர வாய்ப்பு இருக்குது. நான் அதையும் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் இப்போ பார்க்கும்போது இங்கே பாருங்கள் எவ்வளோ குழ குழ குழன்னு அப்படியே இந்த மாதிரி தங்குது பார்த்தீங்களா, குழ குழன்னு.
ஆமாம்
இது அப்படியே சீப்பேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துங்க. ஆனால் ஒரு சில இதெல்லாம் ஸ்டாண்டு வச்சு ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ என்னை எதுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்டாண்டு வச்சு தான் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக கொடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா இப்போ தண்ணி ஊற்ற முடியல. இப்போ இதெல்லாமே ஒரே இடத்துல குவிச்சு வச்சுருக்காங்களா, இந்த இடத்துல தண்ணி ஊற்ற முடியல, எனக்கு கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அதுதான் நான் வந்து பார்த்ததுலேருந்து முடிச்சிட்டு இருக்கேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக.
கூட.
இவங்கக்கிட்ட நிறைய மூலிகை செடி வேறு இருக்குது. இதுன்னா இது கருவேப்பிலை மாதிரியே இருக்குது, ஆனால் வாசனை வேறு லெவலில் இருக்குது.
அது சைனீஸ். அது பிச்சு போட்டு பாருங்க.
வாயில் பிச்சு போட்டு பார்க்கலாம்,
அப்படியே பிச்சு போட்டு வாயில போடுங்க.
சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம்பா, நீ சாப்பிட்டு பாரு சொல்கிறேன். இல்லைன்னா நான் சொல்லுவேன் நான் சாப்பிடலாமான்னு. சைனீஸ் பெப்பர் அது பேர்.
குழ குழ குழன்னு இருக்குது நல்லா,
பெப்பர், சைனீஸ் பெப்பர். காரம் இருக்கா லைட்டா?
ஒரு நம்ம நம்ம நமங்குது.
அதுதான் சைனீஸ் பெப்பர் இது பேர்.
ஆமாம்
காரம் இருக்கும். அது சில எரிச்சல்.
ஆமாங்க, இப்போதான் தெரியுது. மொன நாக்கெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சல்.
அது சில நாட்டில் வந்து சாலட்ல போடுவாங்க.
அப்படியா? ஓ இப்போதான் தெரியுது. அதாவது மொன நாக்கில் ஏதோ சாக்கு அடிச்சா எப்படி இருக்கும்.
காரம் இருக்கும். அப்படி இருக்கும், காரமாக இருக்கும்.
ஓ my God, ஆமா ஒரு வித்தியாசமான இதுங்க.
அது
அது பாருங்க, மொன நாக்கெல்லாம் இப்போதான் தெரியுது.
நல்லா இருக்கும். அது சாலட்ல போடுவாங்க.
ம் ஓ நல்லா இருக்கு. ஆனா ஒரு இப்போதான் அப்புறம் ஒரு புளிப்பும் தெரியுது லைட்டா.
ஆமாம், நல்லது.
ம்
அது சிலது நான் ரேர் எல்லாம் வச்சுருப்பேன்.
ம்
ரேர் வெரைட்டி எல்லாம் என்கிட்ட இருக்கும்.
இது சர்வ சுகந்தி தானே? இது பிரியாணி இலைன்னுவாங்களே,
ஆமாம், சர்வசுகந்தி. ஆமாம், பிரியாணி இலை. அது பார்த்தீங்கன்னா ரம்ப இலை.
ரொம்ப இலை இது. ம்
இருக்கு, எல்லாமே
இந்த சைடு ஃபுல்லாக கொடி காய்கறிக்கு வந்து பூனைக்காளி போட்டிருக்காங்க பாருங்க. பூனைக்காளி.
இப்பதான் எடுத்துட்டேன். அந்த பொல்லெல்லாம் நேற்று தான் பறிச்சேன்.
ஆ ஆ ம் ம்
வீடியோக்காக எடுத்துட்டேன் எல்லா காயும். இது என்னன்னா ஜனவரிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன் இப்போ. அதனால கொஞ்சம் இதை வச்சு இது தெரியும்ல, நீங்களும் போட்டிருப்பீங்க.
நான் போடல இது.
ம், நான் நிறைய போட்டிருக்கேன்.
இது நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இது அந்த இது நெற்பாவளம்.
நெற்போகலம் நான் நிறைய மாலையெல்லாம் கோர்த்து வச்சிருக்கேன்.
ம், நெற்பவளம் அந்த மாலை கோப்பாங்களா அதுதானே இது?
ம்,
ம் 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 இருக்கு. ஆனால் எனக்கு இடம் கிடையாது போடுறதுக்காக, அப்படியே விட்டுட்டேன் நான்.
உங்களது நான் நிறைய பார்த்துருக்கேன்பா.
மாயன் கீரை இது பாருங்கப்பா, எவ்வளோ கட்டிங்ஸு.
மாயம்.
அப்படியே ஏதோ ஒரு சுந்தரவன காடுக்குள்ளே போன மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இது பாருங்க மாயன் கட்டிங். சரி, இந்த பக்கம். ம், இது சப்போட்டாவா? இந்த சப்போட்டா இது?
சப்போட்டா சப்போட்டா அது சாஞ்சிருக்கு அன்னைக்கு. அந்த அந்த வச்சாங்க பாருங்க, அது சரியா வைக்காம நாங்களே வச்சனால
இதோ இதுவே அந்த ஸ்டாண்டுலேருந்து விழுந்திருக்கு.
விழுந்துட்டு கவுஞ்சு.
ஸ்டாண்ட்லேருந்து விழுந்து அது வந்திருக்கு. அது இந்த ட்ரைன்சல் மேட்டை வச்சு வைக்கணும். ஏன் வெண்டைக்காய் பறிக்கலையா?
இது ரெண்டு விதைக்காக பெரிய வெண்டைக்காய்.
ம், விதைக்காக விட்டுருக்கீங்க. வாவ், இது என்னங்க இது? ஏதோ ஒரு டவர் மாதிரி நிற்குது. ஆ, சூப்பராக இருக்கே.
அதெல்லாம் ஆமா, அது ஆமா அப்படி வரும்.
கல்லிலே என்ன ஒரு ஓரமாக ஒரு ஒரு இலை வருது இது?
அது உதைச்சி வச்சாலே வந்துடும்.
அப்படியா? இதை உடச்சி வச்சாலேவா?
ஆமா, அது மாதிரி ஒரு சின்னதா அப்படி கிளை இருக்குல்ல, அங்கெல்லாம் கூட இருக்கும்.
ஆமாம்.
அது அப்படி அப்படி உடைச்சி வச்சாலே செடி தொட்டி வந்துடும்.
ஆ ஆ என்ன செடி பேர் இது?
அது ஏதோ கள்ளி தான்பா, கள்ளி வகை தான் அது. நல்லா
யாருன்னா ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவாங்க, இது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க.
டவர் டவர் கள்ளி.
ஆ, எனக்கு அந்த டவர் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ம், கரண்ட் இந்த சைடு.
இந்த சிவப்பு அது நிறைய வந்து
இது ஒரிஜினல் வல்லாரியா?
சைனீஸ் வல்லார, அது சாப்பிடக்கூடாது.
சைனீஸ் வல்லாரை சாப்பிடக்கூடாது.
இதோ இருக்கு பாருங்க, சாப்பிட்றாங்க.
ஆனால் இதை தான் நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது என்னமோ நானும் நிறைய தடவை போட்டுட்டேன், சாப்பிடாதீங்க.
இந்த பக்கம் தாமரையெல்லாம் இங்கே வச்சிருக்கீங்களோ?
தாமரை வச்சிருக்கேன்.
இது என்ன இது?
அதுவும் நீர் தாவரம் தான், சும்மா அழகு அழகுக்கு.
ம், அழகு செடி. ம்,
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், துளசி. இதோ இருக்கு பாருங்க வல்லாரை,
இதுதான் ஒரிஜினல் வல்லாரியா?
இதுதான் ஒரிஜினல் வல்லாரை.
ஆ, இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. கரெக்டு.
இதை தான் சாப்பிடணும்.
ம்,
தெரியாத இது அது பாருங்க, அது மழைக்கு அப்படியே போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். இப்போ புதியவர்கள் யாருன்னா தெரியல அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. இது வந்து சைனீஸ் வல்லாரை. இது ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி தானே இது?
குரோட்டன்ஸ் தான் அது, மணி சைனீஸ் மணி பிளான்ட்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இது வந்து தயவு செஞ்சு பாருங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் வல்லாரை. பெருசாக இருக்கு பாருங்க. இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. என்ன இது வந்து சைனீஸ் ஒரு குரோட்டன்ஸ், சைனீஸ் குரோட்டன்ஸ்னு சொல்லக்கூடியது. ஆனால் இதை தான் வந்து வல்லாரைக்கீரைன்னு நினச்சிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிடாதீங்க. இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. ம், ஓகே. இது என்ன கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்குங்க.
அது கிறிஸ்மஸ் ட்ரீ அங்கே இருக்கு.
நான் அடேனியம் மட்டும் 35 கலர் வச்சிருக்கேன்.
அடினியம் மட்டும் 35 கலரா?
ஆமாம்.
டிராகன் ஃப்ரூட்லாம் நல்லா காய்ச்சிச்சா?
என்னங்க? காய்ச்சல் இப்போ இது இல்லையா, இப்போ மழை காலம், இப்போ எங்கேருந்து வரும்?
ம் ம்
அது கள்ளி மிளகா, அது இருக்குல்ல, அது இது.
இது ஒருத்தவங்க எனக்கு இதுவில் கொடுத்தாங்க, அது வந்தது, ஆனால் இது ஆயிடுச்சு இது.
கள்ளி
ஆமாம், இது ஒரு இது தானே, இதுவும் இப்போ
சாப்பிடலாம். அது காலையில் பறித்து கொஞ்சோண்டு சாப்பிட்டோன்னா புளிப்பாக இருக்கும் கொஞ்சம்.
துவையல் பண்ணுறதுக்கு சாப்பிட்றது, அது துவையல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம், சாப்பிடலாம். கள்ளி மிளகாயும் சாப்பிட்லாம்.
ம் ம்
இது அகத்தி, சிவப்பு அகத்தி.
அதான் அதான் தெரியும் தெரியும், அது விதை வந்துக்குது.
வந்திருக்கு ஒருத்தருக்கு குரூப்பில் கேட்குறாங்களா, நேற்று தான் ஒரு கொரியர் பண்ணி விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் அதை பறித்து அவங்களுக்கு அனுப்பி விடுங்க.
ம் இது என்ன சொன்னீங்க? இந்த இது வந்து
அது லெமன் கற்பூரவள்ளி.
லெமன் கற்பூரவள்ளி.
ம்.
ஆமாம், வாசனையே ஒரு இதுவும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு வாசனை.
லெமனும் கற்பூரவள்ளி ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு வாசனை.
இதுவும் நல்லா இருக்கு வாசனை. இது இந்த பக்கம் ஃபுல்லாக கத்திரிக்காய் வச்சுக்கிறாங்க, அந்த சைடு ஃபுல்லாக புல்லு முளைஞ்சி போய் கிடக்குது. இது பிளாக் சில்லி மேல் நோக்கி காய்க்கிற கருப்பு கலர் மேலே காப்பாருங்க. ம் ஒரே மலப்பாக இருக்குதுங்க இந்த தோட்டத்தை பார்க்கும்போது தான் எனக்கு. இதுதான் வந்து லட்சக்கொட்டை கீரையா?
எச்சக்கொட்டை கீரை.
அதுக்கு என்ன பேர், எதனால் வந்தது அந்த மாதிரி?
அதாவது லக்ஷ்மி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அதாவது கடவுள் லக்ஷ்மி வந்து எல்லா சத்தும் கலந்த ஒரு கீரை அவங்களுக்காக கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அவங்க கணவர் வந்து பெருமாள் வந்து உருவாக்கி கொடுத்த கீரை அது. அதனால லக்ஷ்மி கேட்ட கீரை வந்து லட்சக்கொட்டை கீரையாக மாறிடுச்சு.
ஓ, அந்த மாதிரி அப்படியே மருவி பேர் அப்படி வந்துருச்சா?
மாறி
இதுதான் லட்சுமி கேட்ட கீரை. ஐயோ, கொழுந்தே பிரிச்சுட்டேங்க அப்படியே நான்.
விடுங்க, பரவாயில்ல, அது வந்துடும்.
ஒரு இலையை தான் பிக்க போனால் அப்படியே கொழுந்தாவே வந்துருச்சு. இது இதுவும் கட்டிங்ஸ் மூலியமா வளரும்ல?
கட்டிங்ஸ் தான்.
ம் இது எப்படி சமைப்பீங்க?
அது அப்படியே தான் பருப்பு கூட சின்ன சின்னதாக நறுக்கி பருப்பு கூட கலந்து கடை பொரியலும் பண்ணலாம்.
அப்படியே நார்மலாக பருப்பு கடையிற மாதிரி.
தேங்காய் எண்ணெயில் பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ம் அப்படியா?
தேங்காய் போட்டு தேங்காய் எண்ணெயில் பண்ணிவிட்டு கூட பச்சை மிளகாய் தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
தேங்காய் எண்ணெயில? ஆ ஆ ஆ
நான் பண்ணுவேன் லட்சக்கொட்டை கீரை.
லட்சுமி கேட்ட கீரை, லட்சக்கொட்டை கீரை. ஓகே, வேற என்ன கீரை வச்சிருக்கீங்க?
எல்லாமே இருக்குது அங்கே. அந்த இதுவெல்லாம் சிவப்பு பொன்னாங்கண்ணி இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம் ம், ம். இது என்னது டிசம்பர்? இது என்னது?
இது இப்போ தான் போட்டேன் நான் 2 நாளைக்கு முன்னே தான். அது லாலிபாப்.
பட்டாசு பட்டாசு காய், பட்டாசு காய் ஒரு இருக்கா?
லாலிபாப் அது பேர்.
லாலிபாப்பா?
லாலிபாப்.
லாலிபாப் மாதிரியே இருக்குது, அதனால லாலிபாப்பா?
லாலிபாப். ஆமாம்.
ஆ, இது இப்போதான் பூவே வருது மல்பெரியில். எல்லாம் நீட்டாக குட்டி வெரைட்டி அது மல்பெரி.
ஆ, அது நான் தெரியல, இப்போ 2 தடவை வாங்கி வச்சுட்டு இது 3வது தடவை.
அதான் என்ன செடி வைக்கணும்னு உங்களுக்கே தெரியலன்னு நம்ம இவ்வளோ செடி ஆகி போச்சு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எப்படி ஆரம்பித்து எப்படி கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கீங்கல்ல.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவங்க தான். என்ன ஏஜ் உங்களுக்கு?
60.
60 வயசில் எண்ணி பார்த்தோம்னா என் வயசு ஆகிடும் பொழுது. அவ்வளோ செடிங்க வச்சுருக்கீங்களே. எப்படியும் இருக்கும் பொழுது ஒரு 600 தொட்டிக்கிட்ட இருக்கும் பொழுது நினைக்கிறேன். இல்லை மேக்ஸிமம் குறைஞ்சது ஒரு 600 தொட்டியாவது இருக்கும்.
500.
ஏன்னா இங்கே படிக்கட்டுலேருந்து வரும்போதும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி. இங்கே பாருங்க, இது உள்ளேருந்து அப்படியே அதுலேருந்து அங்கே அதுலேருந்து பார்த்தோம்னா எப்படியும் ஒரு 600-700 தொட்டியாவது இருக்கும். இந்த இடம்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாக வச்சுருந்துருப்பீங்க போல. இது அப்படியே கொஞ்சம் பராமரிக்காம.
அழகா வச்சிருந்தேன், அழகா வச்சிருந்தேன். கொஞ்சம் உடம்பு முடியாதுனால.
இங்கே சிலை உடம்பு முடியாதனால அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. அதை பாருங்க. இது என்ன என்னமோ தாமரைன்னு சொன்னீங்க, இது நீர் தாமரையா?
இல்லை இல்லை, cabbage, water cabbage.
Water cabbage. Water cabbage. கிருஷ்ண சிலை என்ட்ரன்ஸு, அதாவது மாடி என்ட்ரன்ஸ் வரும்போது இந்த ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா? என்ன சொன்னீங்க பேர்?
Viji's Viji's green paradise.
Viji's green paradise.
Viji's green paradise.
Viji's green paradise. உங்கள் மாடி தோட்ட வீடியோலாம் அதில் போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கேன். ஒரு வருஷமா வச்சிருக்கேன்.
ஓகே. இப்போ வீடியோ என்ன ரீசெண்டாக போட்டிருக்கீங்களா?
டெய்லி ஒன்று போட்டுருவேன்.
போட்டுருவீங்களா?
என்ன ஆனாலும் போட்டுருவேன்.
ஓகேங்க, அப்போ அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Viji's green paradise.
Green paradise.
Okay, அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye. First time ஒரு மாடி தோட்டத்தை பார்த்து பயந்து போய் நிற்கிறேன்னா அது இவங்களுடைய மாடி தோட்டம் தான் சொல்லணும். ஆனால் ஃபுல் கிரெடிட் இவங்களுக்கு கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இவ்வளோ தொட்டிகளெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா தண்ணி ஊற்றுறேன்னா எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
1 hour ஆகும்.
தண்ணி ஊற்றுறதுக்கு 1 hour maximum 1 hour இதாகிடும். மழை வந்தால் இவங்களுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆமாம், மற்ற
இன்றைக்கி கொஞ்சம் மழை வந்ததுனால கொஞ்சம் நல்லா பசுமையாக இருக்குது செடிங்க.
ஆமாம்.
சரி, ஓகே, பாய். அதாவது சில பேர் வந்து ஒரு 4-5 தொட்டி வைக்கிறதுக்கே மூச்சு திணறிட்டு எனக்கு மாடி தோட்டமே வேணான்றாங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பார்த்து கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு 10 ஒரு 20 தொட்டி 30 தொட்டியாவது நீங்கள் விற்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் மாதிரி அவங்களுக்கு. புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா?
மாடி தோட்டம் வைக்கிறனால நம்மளுக்கு டெய்லி காய்கறி எல்லாமே கிடைக்கிது. அது இல்லாமல் நம்மளுக்கு அது ஒரு எக்ஸசைஸ் தானே.
ம்
கண்டிப்பாக மாடி தோட்டம் எல்லாரும் வைக்கணும். ஆரம்பத்துலேயே பெருசாக வைக்காதீங்க. நான் 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5-6 செடி, ஒரு கத்திரிக்காவோ ஒரு வெண்டைக்காய் ஒரு பச்சை மிளகா அப்படி ஆரம்பிங்க.
ஆ
அப்புறம் கொஞ்சம் பூச்செடி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். ஆனால் ப்ராப்பராக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வைக்கிறது நல்லது.
ம் ஓகே ஓகே.
அதான் ஆர் பாபுன்ற அது மாதிரி இருக்கிறவங்கள கூப்பிட்டு கொஞ்சம் வேலை வாங்கிக்கோங்க.
அதுதான் சொல்கிறேனே, நான் நிறைய மாடி தோட்டம் போய் பார்த்து ஒரு டப்புனு கொட்டேஷன் கொடுக்கலாம். இது எவ்வளோ பெரிய மாடி தோட்டமாக இருக்குன்னு அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் பண்ணலாம், பண்ணாமலாம் விட்டுறாதீங்க. பண்ணினா தான் உங்கள் மாடிக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
அது பண்ணணும். அதான்
அதான் இந்த இடத்துல ஸ்டாண்டு வச்சு ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது ஆ
எல்லாத்தையும் நம்ம வச்சிருந்தா அது அப்படி அப்படி கொஞ்சம் ஒரு 10 நாளாக எனக்கு முடியாதனால அப்படி ஆயிடுச்சு. ஒரு மாதம் கிட்ட கொஞ்சம் அவ்வளோ.
ம் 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 சரி, ஓகே, பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க, அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். Thank you.